கிராமத்தின் ஓரத்தில் ஒரு சிறிய குடிசையில் வசித்துக் கொண்டிருந்தான் மாரிமுத்து. அவன் ஒரு விவசாயி. நிலத்துக்கு உரமிட்டு உழுது விளைச்சல் எடுப்பதுதான் அவனின் ஒரே துணை. அவன் குடும்பம் ஒரு சின்னஞ்சிறிய வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தது. 6 வயதிலுள்ள மகன் கார்த்திக், 5 வயதிலுள்ள மகள் மஞ்சு, மாரிமுத்துவின் துணைவி தனலட்சுமி என அளவான குடும்பம். மாரிமுத்துவின் ஒற்றை வருமானத்தில் குடும்பம் திணறி வந்தது. மாரிமுத்து அவன் குடும்பத்தைச் சமாளிக்க பேரூரில் மரக்கறி விற்பதை தொழிலாக எடுத்துக்கொண்டார். ஆனால் கிராமத்தவர்கள் மரக்கறி விற்கும் தொழிலை சிறுமையாக கருதினார்கள். மரக்கறி விற்பவர் உழவன் என்று அழைக்கப்படக்கூடாது என்று குற்றமாகச் சொன்னார்கள். மாரிமுத்து உழைப்பாளி. ஆனாலும் இந்த குற்றச்சொற்களால் அவன் மனம் மிகுந்த வேதனை அடைந்தது. தான் படும்பாட்டை அல்லது உணர்ச்சிகளை வெளிப்படுத்த அவனால் முடியவில்லை. ஏனெனில் அவனின் ஏழ்மையால் அவன் தன்னைத்தானே தாழ்த்திக் கொண்டிருந்தார். மாரிமுத்து தனது வாழ்க்கையில் எவ்வளவு அவமானத்தையும் தாழ்வான மனநிலையையும் சந்தித்தாலும் தன் குடும்பத்துக்காக சகித்துக்கொண்டு தனது கடமையை தொடர்ந்து செய்தார். கார்த்திக் பள்ளியில் மிகவும் புத்திசாலியாக இருந்தான். எப்போதும் ஆசிரியர்கள் அவனை பாராட்டினாலும் அவரது தோழர்கள் அவனை ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவனென்று குற்றம் சொல்வதையே வேலையாக கொண்டிருந்தனர். அவன் அந்தச் சொல்லைக் கேட்டு அனுபவித்து அவமானத்தோடு உட்கார்ந்து அழவில்லை. மாறாக ஒரு நாள் என் குடும்பத்தையும் என்னையும் அனைவரும் பாராட்டுமாறு வாழ்வேன் என மனதிற்குள் உறுதி எடுத்துக்கொண்டான். ஒரு நாள் பள்ளியில் ஓர் உரையாடல் போட்டி நடந்தது. வாழ்வில் எதிரிகளை எப்படி சமாளிக்கலாம் என்ற தலைப்பில் கார்த்திக் பேச நேரிட்டது. அவமானங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்வில் வெற்றியை பெற முடியும் என்ற சிந்தனையுடன் அவன் பேசினான். ஆசிரியர்களும் மாணவர்களும் அவனை கை தட்டி பாராட்டினர். அவனின் பேச்சைக் கேட்ட மாரிமுத்துவிற்கு மனதில் ஒரு புதிய யோசனை தோன்றியது. அதிக சிரமத்திற்குப் பிறகு மாரிமுத்து ஒரு முறை பெரிய கடன் வாங்கி தனது மண்ணில் முறைசாரா விவசாய முறையை முயற்சி செய்தார். ஆரம்பத்தில் தோல்வி ஏற்பட்டாலும் மெல்ல மெல்ல உழைப்பின் பலன் கிடைத்தது. சின்னதொரு பண்ணை ஆரம்பித்து அதில் நவீன கருவிகளை பயன்படுத்தி அவர் பசும்பால் உற்பத்தியில் பிரபலமானார். அதேபோல் கார்த்திக்கும் நிதி உதவிகளுடன் பொறியியல் படித்தான். கிராமத்திலிருந்தே தனது தொழில்திறனை திறம்பட பயன்படுத்தி ஒரு சிறிய தொழில் தொடங்கினான். அந்த தொழில் நாளடைவில் பலருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் அளவிற்கு வளர்ந்தது. ஒரு நாள் கார்த்திக் மற்றும் அவரது குடும்பம் நகரத்தில் ஒரு விருது அளிக்கும் விழாவிற்கு அழைக்கப்பட்டனர்.
கார்த்திக்கின் தொழில்முறையையும் மாரிமுத்துவின் பண்ணை வளர்ச்சியையும் பாராட்டுவதற்காக இந்த விழா நடைபெற்றது. குடும்பமே கண்ணீர் மல்க நிற்க அவர்களை வாழ்த்தவந்த கிராமத்தவர்கள் இப்போது வார்த்தைக்கு வார்த்தை அவர்களை பாராட்டி மரியாதை செய்தனர். மாரிமுத்து தனது மகனின் தோள்களில் கை வைத்து சொன்னார். அவமானம் என்பது வெற்றிக்கான துவக்கமே. அதை ஏற்றுக்கொண்டு உழைத்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என்று நீ அன்று போட்டியில் பேசியது எவ்வளவு பெரிய உண்மை என்பதை இங்கு நான் கண்டேனென்று கார்த்திக்கை பாராட்டினார் மாரிமுத்து. வாழ்க்கையில் நமக்குக் கிடைக்கும் அவமானங்களை பொறுத்து கொண்டு உழைத்தால் ஒரு நாள் வெற்றி நிச்சயம் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.